வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டோட பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம், இந்த ரிஷப ராசிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து ஒரு பொற்காலம், ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு சொல்லியிருக்கோம். அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் உணர்த்த போகுது அப்படிங்கிறத நான் முதலே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு என்ன, இந்த பிப்ரவரி மாதத்துல தான் உங்களோட ராசி அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைகிறார், ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு, பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு கோச்சாரத்துல. சோ இதனால வந்து உங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் புண்ணாக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஆனா ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு சொல்றேன், என்னன்னா வந்து உங்களோட சுய ஜாதகத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப வலுவா இருக்கிறாங்களா அப்படிங்கறத பாருங்க. அப்படி மட்டும் இருந்து ராகு தசா புத்தியோ இல்ல சுக்கிர தசா புத்தியோ அட்லீஸ்ட் சுக்கிர புத்தியோச்சு நடந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அதோட பலன்கள் ரொம்ப பெருசா உங்களுக்கு நல்லது ரொம்ப நல்லா பெருசா நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து முதல்ல பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சோ அப்போ வேலை தொழில எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்ல. கூடுதலா பதினொன்னாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. ஆல்ரெடி வந்து ராகு பகவான் பதினொன்னாம் இடத்துல இருந்துட்டாவே பதினொன்னாம் இடம் அப்படின்னா லாபஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் இருந்தா அதை விரிவாக்கம் செய்யறாரு. இது கூட வந்து யார் சேர்றா அப்படின்னா உங்களோட ராசி அதிபதியான சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பதினொன்னாம் இடத்துல சேர்றாரு ராகு பகவானோட. சோ அப்போ வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல லாபம் அடையும். பிசினஸ் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து லாபம் வந்து பெரிய அளவுல கிடைக்கும் கண்டிப்பா அப்படின்னே சொல்லிடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அப்போ நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், பிரைவேட் செக்டரா இருக்கலாம் இல்ல கவர்மெண்ட் செக்டரா இருக்கலாம், நல்ல ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து பத்தாம் இடத்துக்கு சூரிய பகவான் வந்து பயிற்சி ஆவார். பத்தாம் இடத்துல ஆல்ரெடி சூரியன் இருக்கிறாரு, அங்க வந்து சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறாரு. சோ சூரியன் சனியோட சேர்க்கை இருக்கும். அதுக்கப்புறம் புதனும் ரொம்ப வலுவா இருக்கிறாரு. புதன் வந்து ரிஷப ராசிக்கு யார் அப்படின்னா இரண்டாம் அதிபதி அவர் தான், ஐந்தாம் அதிபதி அவர் தான். சோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் சேர்றாங்க. அப்போ ஐந்து ஒன்பது கனெக்ட் ஆகிறப்போ உங்களுக்கு அந்த ஒரு அதிர்ஷ்டம், அந்த ஒரு பாக்கியம் கண்டிப்பா உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். வேற கம்பெனிக்கு போறது, இல்ல ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்கறது, இல்ல ஃபாரின் டிராவல் பண்றது, இல்ல வந்து பிசினஸ் வந்து விரிவாக்கம் செய்யறது, எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு காலகட்டம். பிசினஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்க காட்டுல மழை அப்படின்னே சொல்லிடலாம். காரணம் பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைகிறாரு. கூடுதலா யார் இருக்கிறா, யாரோட சேர்ந்து இருக்கிறான்னு பார்த்துட்டோம்னா வந்து ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால அற்புதமான பொன்னான ஒரு காலகட்டம் தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு பதினொன்னாம் அதிபதி யாருன்னா குரு பகவான் இருக்கிறாரு. பதினொன்னாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்போ குருவும் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா வந்து குருவோட வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டுல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அபரிவிதமான ஒரு செல்வம், ஒரு நல்ல ஒரு பொருள் சேர்க்கை கண்டிப்பா ஏற்படும் இந்த பிப்ரவரி மாதத்துல அப்படின்னே சொல்லிடலாம். அற்புதமா இருக்கு. அடுத்து குடும்பம், இந்த திருமணம், இந்த உறவுகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா அதுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. நீங்க எதை பத்தியுமே கவலையப்பட தேவையில்லை. உங்களுக்கு விரும்பின இடத்துல வந்து கண்டிப்பா வரன் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட எதிர்பார்ப்பு ஒரு விஷயமா இருக்கும், அதை விட பல மடங்கு உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத உண்மை. நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அதை விட பல மடங்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அற்புதமான ஒரு காலகட்டம். குடும்பத்துல நிறைய பொருள் சேர்க்கை, நிறைய விஷயங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி, சொத்து பத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் படிப்படியா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த பிப்ரவரி மாதத்துல. காரணம், புதன், சூரிய பகவான், உங்களுக்கு சனி பகவான், உங்களுக்கு சுக்கிர பகவான், ராகு பகவான், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. அதனால பிப்ரவரி மாதம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். குருவும் பார்த்துட்டோம்னா உங்களோட ஜென்ம ராசிலேயே இருக்கிறதுனால எல்லாமே அருமையான ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குடும்பம், உங்களுக்கு திருமணம் எல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம், தாராளமா பண்ணலாம். இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்லாம் பார்த்துக்கிட்டோம்னா வந்து புதனாகட்டும் உங்களுக்கு சூரியன் ஆகட்டும் நல்ல ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் இந்த மாதிரிதான் ஒரு ஒரு பயிற்சி இருக்குது. அதனால ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவாங்க. புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். புதன் ரொம்ப வலுவா இருக்கிறாரு, புதன் சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. இதனால என்னன்னா கூடுதலா நிறைய முயற்சி பண்ணுங்க. ஒரு டைம் எழுதி பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போகாதீங்க, நிறைய டைம் பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிறத நான் வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நான் உணர்த்துறேன். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சூரியன் சனியோட சேர்க்கை ஏற்படுது உங்களுக்கு பத்தாம் இடத்துல. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். நிறைய பேர் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம், படிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்பட்டே இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல படிங்க. ஏன்னா சூரியன் சனியோட சேர்க்கை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வந்து நீங்க ஏதோ எக்ஸாமினேஷன் ட்ரை பண்ணாலுமே வந்து எல்லாமே அற்புதமா இருக்கும். அது எந்த டைம் பீரியட் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா பிப்ரவரி பதிமூணுல இருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப அருமையா இருக்குது. அந்த டைம்ல நீங்க ட்ரை பண்றது கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த டைம் பீரியட்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். ஆனால் உங்களோட சுய ஜாதகத்துல நல்ல ஒரு சாதகமான தசா புத்தி போயிட்டு இருக்கணும். கொஞ்சம் வலுவா வந்து சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கணும். ராகு பகவான், சூரிய பகவான் இவங்க எல்லாம் கொஞ்சம் வலுவா இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ங்கிறது ரொம்ப உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். சோ அப்ப மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உண்மையாவே அருமையான ஒரு காலகட்டம். அதிர்ஷ்டம் இருக்கு, அந்த முயற்சி இருக்கு, அந்த ஒரு வெற்றி எல்லாமே இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் சூப்பரா இருக்கிறதுனால நீங்க வந்து ட்ரை பண்ணா போதும், வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து அடுத்து வந்து பெண்களுக்குன்னு பார்த்துக்கிட்டா நீங்க வந்து நிறைய பொருள் சேர்க்கை செய்வீங்க. வீடு, மனை, வண்டி வாகனம், சொத்து பத்து இது எல்லாத்தையுமே வந்து உங்க பேர்ல கண்டிப்பா வாங்குவீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். என்னன்னா வந்து உங்களோட சுய ஜாதகத்துல உங்களுக்கு வந்து சுக்கிர தசா புத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம், ரொம்ப புகழின் உச்சிக்கே போவீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்து இந்த ஒரு டைம் ஃப்ரேம்ல பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களோட ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், உச்சம் அடைஞ்சிருக்கிறார். யாரோட சேர்ந்து இருக்கிறார்? ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறார். அதனால ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். அதுவும் சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்திருந்து அதுக்கப்புறம் பரிவர்த்தனையாகவும் குரு பகவானோட அடைகிறார். இது ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு அந்த தசா புத்தி கொஞ்சம் உங்களோட ஜாதகம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வலுவா இருந்துருச்சுன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நீங்க நினைச்ச பலன்களை விட நீங்க ஒரு விஷயத்த வந்து ஒரு இது நடந்த போது அப்படின்னா அதுக்கு அஞ்சு மடங்கு மேல உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். சோ அப்போ உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்குது. நீங்க ட்ரை பண்ணா மட்டுமே போதும். பெண்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. நீங்க நினைச்சதெல்லாம் வாங்குவீங்க, நிறைய டிராவல் பண்ணுவீங்க, டூர் போவீங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா வெளியே அவுட்டிங் போவீங்க, இது எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க சப்போஸ் வேலை செய்யற பெண்களா இருந்தாலுமே வந்து நல்லா இருக்கு. எல்லாமே வந்து பேர், புகழ், அடையாளம், இது எல்லாமே அங்கீகாரம், அந்த ஒரு மதிப்பு, அது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல தான் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கறத நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அதுக்கான முயற்சி எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கும். அடுத்து வந்து உடல்நிலையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை, பெருசா எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. ஆனா உங்களோட சுய ஜாதகத்துல கொஞ்சம் மோசமான தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா அப்ப மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் யோகமான தசாபுத்தி போச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் பாதகமான தசாபுத்தி போச்சுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். சோ அதுல கொஞ்சம் கூடுதலா கவனமோட இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ உடல்நிலையில் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏஜ்டு பீப்புள்ஸ் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிட்டோம்னா வந்து அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கு. நான் வந்து இப்போ வந்து நான் ஏதோ ஒரு பிசினஸ் தொடங்கணும்னு இருக்கேன், இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு இருக்கேன், இல்ல ஒரு வீடு மறுபடியும் ஏதாச்சும் கட்டலான்ட்டு இருக்கேன், இல்ல நான் வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் நான் பண்ணலாம், எனக்கு இந்த டைம் ஃப்ரேம் நல்லா இருக்குன்னா தாராளமா நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லிட்டேன். பிப்ரவரி ஃபுல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அது பிப்ரவரி பதினாலுக்கு அப்புறம் பதினஞ்சு பதினாலுல இருந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அப்போ கடைசி மாதத்துல மாதத்தோட பிற்பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கிறதுனால நீங்க நினைச்ச காரியங்கள் ஜெயமாகும் அப்படின்னே சொல்லிடலாம். என்ன கூடுதலா உங்களோட உடல்நிலையில கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. பெருசா கோச்சாரத்துல எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. உங்களோட சுய ஜாதகத்துல கொஞ்சம் தசாபுத்தி கொஞ்சம் மோசமா போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த டைம் ஃப்ரேம்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால உடல்நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம், அது எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டமா இருக்குது. ஏன்னா புதன், சூரியன், உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான், உங்களுக்கு ராகு பகவான் எல்லாமே வலுவா இருக்கிறாங்க. சனி பகவான் எல்லாருமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான சைட்ல இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப பெருசா நடக்க போகுது. ஆனா அந்த வாய்ப்பை நீங்க எடுத்துக்கிறதும் நீங்க தட்டி விடுறது அது உங்களோட கையில தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து தக்க வச்சுக்க பாத்துக்கணும், அதை வந்து பிடிச்சி வச்சுக்க பாத்துக்கணும். அதாவது காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த வாய்ப்பு கிடைச்சா அப்பவே நம்ம ரியாக்ட் பண்ணி அந்த வாய்ப்பை நம்ம எடுத்துக்கணும். அதை நம்ம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு அது திருப்பி எப்ப கிடைக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியாது, கிடைக்காமையும் கூட போகலாம். சோ அதனால வந்து நீங்க அந்த வாய்ப்பை கரெக்டா அந்த டைம்ல யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாமே நல்லா இருக்கு. பொருள் சேர்க்கை, வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து, இந்த மாணவர்களுக்கான எஜுகேஷன் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வேலை தொழில பிரமாதமா இருக்குது. எல்லாமே எதை தொட்டாலும் லாபம். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். காரணம் புதன் பகவான் தான். அவர் நல்ல வலுவா இருக்கிறார். ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு போயிருவாரு. இங்க இந்த மூணு இடத்துல தான் அவர் டிராவல் பண்ண போறாரு. ஏன்னா அவர் தான் இரண்டாம் அதிபதி. சோ அப்ப ரொம்ப வலுவா இருக்கிறதுனால நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் ஆகட்டும் நம்மளோட சேனல் ஆகட்டும் நிறைய பேர் வந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம நெக்ஸ்ட் போற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இல்லைன்னா அது வந்து நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.